அப்பா சொல்லுங்கப்பா.
அம்மா, உனக்கு அந்த கவர்மெண்ட் வேலை விஷயம் பேசியிருந்தேன்ல, நான் ஒரு ஆஃபீஸரை பார்த்து உனக்கு ஒரு வேலை விஷயம் பேசி வச்சுருக்கேம்மா.
ஆமாப்பா.
அவர் உனக்கு கண்டிப்பாக வேலை வாங்கி தருவார்.
அப்பா அதெல்லாம் வேணாம்ப்பா. நம்மட்டே பணம் இல்ல, கஷ்டப்படுறீங்க, வேணாம்ப்பா.
அதை பற்றிலாம் நீ கவலைப்படாதம்மா. அப்பா சொத்து பத்தை விற்றாவது உனக்கு கண்டிப்பாக அந்த வேலையை வாங்கி கொடுப்பேன். அம்மா, நீ எதுக்கு அதை பற்றி கவலைப்படுற? அப்பா இருக்கேன்ல. நீ அந்த ஆஃபீஸர் ஏதோ சில ஃபார்மாலிட்டி இருக்குன்றாரு, போய் பாட்டு மட்டும் வாம்மா. நீ போய் இன்றைக்கே பாட்டு வந்துடுமா போய்.
சரிப்பா.
ஹலோ.
பரமசிவம் சாரா?
ஆமாங்க, நீங்கள்?
சார், என் பேர் சண்முகம், மேலூர் பக்கத்துலேருந்து பேசுகிறேன். சார், என் பொண்ணு ப்ளஸ் டூ படிக்குது. வேலை விஷயமா உங்கள்கிட்ட கேட்டிருந்தேன்ல.
ஆமாம் ஆமாம், சொல்லியிருந்தீங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேசி முடிச்சிடலாம். அமௌண்ட்டு கேட்டிருந்தேனே, அது என்னாச்சு?
வயலை விற்றாவது எப்படியா அமௌண்ட் ரெடி பண்ணிடுறீங்க.
சரி சரி, உங்கள் பொண்ணு என்ன படிக்குன்னு சொன்னீங்க?
பாப்பா வந்து இப்போ தான் ப்ளஸ் டூ படிக்குதுங்கய்யா.
ப்ளஸ் டூ படிக்கிறவங்களுக்கு எப்படி வேலை வாங்க முடியும்?
ஐயா, என்ன மூணு மாதத்தில் எக்ஸாம் வந்துடும்யா. நல்லா படிக்கிற பிள்ளை தான் அது, எப்படியும் பாஸ் ஆயிரும். முன்கூட்டியே சொல்லி வச்சா நல்லது தானேங்கய்யா.
ஓ, ப்ளஸ் டூ முடிச்சதுக்கப்புறமா? அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்கிடலாம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கய்யா.
எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு ஏழு எட்டு பேருக்கு நான் தான் வேலை வாங்கி கொடுத்தேன். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ தெரியுங்கய்யா, அதுதான் உங்ககிட்ட வேலை கேட்குறேன்.
அப்புறம் உங்கள் பொண்ணுக்கு சில ஃபார்மாலிட்டிலாம் இருக்குது.
ஆ ஆ சொல்லுங்கய்யா சொல்லுங்கய்யா.
இன்டர்வியூவில் கொஞ்சம் கொஸ்டின்லாம் கேட்பாங்க.
ஆ சொல்லுங்கய்யா. சரிங்கய்யா.
அது என்னென்ன கொஸ்டின்னு எனக்கு தான் தெரியும். உங்கள் பொண்ணை வர சொன்னீங்கன்னா கொஞ்சம் வேணுன்றதை சொல்லிக் கொடுத்துருவேன். உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல. என்ன நான் சொல்கிறது?
ஆ சரிங்கய்யா, அனு அனுப்புகிறேன் அனுப்பி விட்றேங்கய்யா.
ஆ சரி சரி,
ஐயா, என்னால் வர முடியாதுங்கய்யா, வேலை இருக்குது. பொண்ணை மட்டும் அனுப்பி வைக்கிறேங்கய்யா.
பரவாயில்ல, அதனால் ஒன்றும் இல்லை. உங்கள் பொண்ணுக்கு என்ன தேவையோ அதை நான் சொல்லிக் கொடுத்துட்றேன். நீங்கள் கவலையே படாதீங்க. உங்கள் பொண்ணுக்கு கவர்மெண்ட் வேலை உறுதின்னு வச்சுக்கோங்க. ஓகேவா?
ஆ நன்றிங்கய்யா.
யாரும்மா நீ?
சண்முகம்.
எந்த சண்முகம்?
எங்க அப்பா சண்முகம் வேலை விஷயமா சொல்லியிருந்தாரு, உங்களை பார்க்க சொன்னாரு.
ஓ, அது நீ தானம்மா? உள்ளவாம்மா, உட்காருமா, சும்மா உட்காருமா. ஆமாம், உன் பேர் என்ன சொன்ன?
காயத்ரி.
காயத்ரியா? நல்லா இருக்கு உன் பேர்.
ம்.
அப்பா என்ன வேலை பார்க்குறாரு?
விவசாயம்தான் பார்க்கறாரு.
கூட பிறந்தவங்க எத்தனை பேர்?
ஒரு தங்கச்சி ஒன்று, அக்கா ஒன்று.
அப்படியா? ப்ளஸ் டூ தானே படிக்கிறேன்னு சொன்னேன்.
ஆமாம் சார்.
நல்லா படிப்பியா?
ம், நல்லா படிப்பேன் சார்.
உன் வாய்ஸ் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குது. நீ ஒன்றும் கவலைப்படாத, உங்கள் அப்பா எல்லாமே ஃபோனில் சொல்லிட்டாரு. மற்றவனு வச்சுக்குவேன், நான் அமௌண்ட் அதிகமாக கேட்பேன். உங்கள் அப்பா ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொன்னார். நீங்களும் கஷ்டப்படுற ஃபேமிலியாக இருக்கீங்க. கம்மியான அமௌண்ட்டு தான் பேசியிருக்கேன். அது எதுக்கு பேசுனேன்னா, புரிஞ்சுக்குவேன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக கவர்மெண்ட் வேலை உனக்கு வாங்கி கொடுத்துருவேன். அதை பற்றி நீ கவலையே படாத. என்ன நான் சொல்கிறது? கவலைப்படாத, உனக்கு கவர்மெண்ட் வேலை நான் வாங்கி தரேன்.
என்ன சார் இப்படிலாம் பண்றீங்க?
கவர்மெண்ட் வேலைம்மா, அமௌண்ட் வேறு கம்மியாக கொடுக்குறீங்க. மற்றவங்கட்டெல்லாம் வேறு மாதிரி மேனேஜரு, சூப்பர்வைசரு இந்த மாதிரின்னு சொல்லி நிறையா இருக்குது. இங்கே நான் மட்டும்தான். சொன்னால் புரிஞ்சுக்கோ.
சார் வேணாம் சார், வேணாம் சார்.
இப்போ எப்படின்னா எப்படி வேலைக்கு சேர்ந்தா பற்றி எப்படி சமாளிப்ப?
ஏன் சார் இப்படிலாம் பண்றீங்க? வேணாம் சார், வேணாம் சார்.
இதெல்லாம் சகஜம்.
ஏன் சார் இப்படிலாம் பண்றீங்க?
வா,
வேணாம் சார், விடுங்க சார், விடுங்க சார், ப்ளீஸ் சார், விடுங்க சார், விடுங்க சார், வேணாம் சார், வேணாம் சார், விடுங்க சார், விட்டுருங்க சார்.
சொன்னா கேளு. ஐயோ வாமா. ஏய் வாண்டல்ல, என்னமோ உத்தமமா இருக்குது. வாடி மலை வாடி. ஏய் வா.
சார் வேணாம், வேணாம் சார், ப்ளீஸ் ப்ளீஸ் வேணாம் சார், விட்டுருங்க சார்.
ஏய் வாடி. ஏய் வாடி. நீ என்ன பெரிய இதா? வாடி மலை. ஏய் ஆ.
அறிவில்ல, உன்னை நம்பிதானே இங்க வந்தேன். பொண்ணுங்கிட்ட இப்படிதான் தப்பா நடந்துப்பியா? எங்க அப்பா உன்னை நம்பிதானே அனுப்பி விட்டாரு. நாங்களாம் கஷ்டப்படுறவங்க, ஏதாவது ஒரு வேலை கிடைச்சதுன்னா அதை வச்சு குடும்பத்தை ஓட்டிக்கிடுவோம் அப்படின்னு உன்னை நம்பி வந்தேன். எங்க அப்பா எங்க அப்பா விவசாயி, என்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சாரு. பொம்பளை பிள்ளைங்க நாங்க படிச்சு முன்னுக்கு வந்தா இந்த ஊரு நல்லது பேசும், நல்லது பேசுன்னு நம்பி பெருமையா இருக்கும்னு நினைச்சாரு. அதனாலதான் உன்கிட்ட கேட்டாரு. உனக்கு பணம் எப்படி தெரியுமா எங்க அப்பா ரெடி பண்ணாரு? வயக்காடை வித்து பணம் ரெடி பண்ணிட்டு இருந்தாரு. உன்னால எங்க விவசாய தொழிலே போச்சு. அப்படி இருக்கும்போது என்கிட்ட தப்பா நடந்துக்க பாக்குற? இந்த மாதிரிதான் எல்லா பொண்ணுங்களையும் ஏமாத்திட்டு இருக்கியா? எங்களை மாதிரி ஆளுங்களெல்லாம் ஏமாத்தாத. அந்த பாவம் உன்னை சும்மா விடாது. தூ.
அப்பா, எனக்கு இந்த வேலை வேணாம்ப்பா.
சொல்லுமா. ஏம்மா அப்படி சொல்கிற?
அவன் ரொம்ப தப்பானவன்ப்பா.
யாரம்மா சொல்கிற? அந்த ஆஃபீஸரையா?
அப்பா, நான் உனக்கு படிச்சு வேலை வாங்குறேன்ப்பா. லஞ்சம் கொடுத்து நமக்கு இந்த வேலை வேணாம்ப்பா. இல்லப்பா, விவசாய நிலத்தை விற்க வேணாம்ப்பா. நம்ம விவசாயம் பண்ணலாம்ப்பா. நான் படிச்சு நேர்மையா வேலை வாங்குறேன்ப்பா. அதான்ப்பா நமக்கு நல்லது.
சரிம்மா, நீ பார்த்து வீட்டுக்கு வாம்மா.